வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் இரண்டு கவிதைகள். ஒன்று காதலை வெளிப்படுத்துவது, மற்றொன்று காதலின் பிரிவில் வேதனையில் வாடுவது. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். சிதறி கிடந்த என்னை சிந்திக்க வைத்த சித்திரமே, சிதறி கிடந்த என்னை சிந்திக்க வைத்த சித்திரமே, என் போதி மரமே, சிற்பியும் செதுக்க இயலாத பொற்சித்திரமே, கவிஞனின் கண்களுக்கும் புலப்படாத புதிய தென்றலே, என் விழி வீதியில் நீ உதயமான அன்றுதான் என் மனத்தோட்டத்தில் கவிதை அரும்புகள் துளிர்விட்டன. உன்னை கண்ட நாள் முதல் எனது பேனாவால் என்னிடமே போர் தொடுக்கின்றன. காரணம், உன்னை வர்ணிக்க எனது வார்த்தை ஜாலங்களால் இயலாதாம். உன்னை வர்ணிக்க எனது வார்த்தை ஜாலங்களால் இயலாதாம். நீயும் நானும் நாமாக இருந்த நாட்கள், நாம் பேசியே தேய்ந்து போன நம் அலைபேசிகள். நீயும் நானும் நாமாக இருந்த நாட்கள், நாம் பேசியே தேய்ந்து போன நம் அலைபேசிகள். நமக்காக மாலை நேரங்களை நீளமாக்கிய கதிரவன், நாம் சந்திக்காத நாட்களில் நமக்காக விழித்து கொண்டே இருந்த நிலவு. உன் பாசப்பொழிவில் நான் பசியாறிய நாட்கள், உன் பாசப்பொழிவில் நான் பசியாறிய நாட்கள். உன் விழிவழி இதயம் நுழைந்து உயிர்வரை உரசிய நான் எப்படி உன்னால் மறக்க முடிந்தது? உன் விழிவழி இதயம் நுழைந்து உயிர்வரை உரசிய நான் எப்படி உன்னால் மறக்க முடிந்தது? முடிந்து போன உன் நாட்களுக்கு ஏன் முற்றுப்புள்ளி வைத்தாய்? முளைக்க விடு, என் உயிர் தழைக்கும் நம் காதல் பூக்கும், என் உயிர் தழைக்கும் நம் காதல் பூக்கும். நன்றி. இந்த கவிதைகள் பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.